ஃபவுண்டேஷன் போடும்போது இதை டிக் பண்ணும்பொழுது அப்போ ஒரு அந்தோணியார் இங்கே இருந்தாராம், சின்ன அந்தோணியாரா. அந்தோணியாரை கிடைச்சோன்னே அப்போ அந்த ஓனர் வந்து, இந்த வீட்டு ஓனர் வந்து இங்கே ஒரு அந்தோணியார் கோயில் இருக்கணும், ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுனாங்களாம். அதனால தான் இந்த அந்தோணியார் கோயில் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
Ok.
நிறையா மிராக்கிள் நடக்குது இந்த அந்தோணியார் கோயிலில்.
ஆமா. இந்த இடத்து voilà, power.
இடம் ரொம்ப புதுமையான இடம், நல்லா பவர்ஃபுல்.
ம். ம் ம்.
அது வந்து மிராக்கிள் நிறையா நடக்குது, நிறையா மிராக்கிள் நடக்குது.
Miracle. ம்.
ஒவ்வொரு டியூஸ்டேவும் இங்கே வந்து நல்ல இது வந்து ஒரு பெரிய அந்தோணியார் கோயிலாக ஆனால் நல்லாயிருக்கும்.
ம்.
நான் ஒரு சிலவங்கள்ட்ட கேட்டேன், இது இது என்ன வரலாறு, ஹிஸ்ட்ரி என்னன்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
அப்போ சொன்னாங்க, இதை டிக் பண்ணும்போது ஃபவுண்டேஷன் போடும்போது அந்தோணியார் இருந்தார் ஒரு ஸ்டாச்சு.
ஆமாம். ம் ம் ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே எனக்கு கோயில் கட்டுங்கன்னு அர்த்தம்.
ம் ம்.
அதனால தான் இங்கே வந்து அந்தோணியார் விளங்குறாரு அப்படின்னு சொன்னார்.
சரி.
Okay. Thanks, sister.
Uh, sister, what's your name?
Sister Leo Mary, Centre Street.
Merci beaucoup.
Thank you, sister.
Thank you.
Thank you.
Thank you. உங்களுக்கு தான் எல்லாரும் பப்ளிக்கில் வந்து எல்லாரும் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு நீங்கள் வழி கொடுக்குறீங்கல்ல, அந்தோணியாரை எல்லாருக்கும் சொல்லி சொல்கிறீங்கல்ல, அவர் வழியாக புதுமை நிறையா நடக்குது.
Mm.
இந்த எல்லாருடைய ப்ரேயரும் உங்களுக்கு தான்.
Thanks.